வெள்ளித் தட்டு பெருந்தட்டு ஆரத்தி..வெள்ள மனசு போல போடுங்க மச்சான்... புதுவிதமான ஆரத்தியா இருக்கே இது. ஆரத்தி என்பது நமது முன்னோர்கள் கடைபிடித்த பாரம்பரிய வழக்கமாகும். அதாவது திருமணமானவர்களுக்கு, குழந்தை பெற்று வருபவர்களுக்கும், வளைகாப்பு செய்து வருபவர்களுக்கும் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் வீட்டில் நுழையும் முன் ஆரத்தி எடுப்பது நமது பண்பாடு. பழங்காலத்தில் வாழை இலையில் சாப்பிடுவதற்கு முன்னதாக அந்த உணவை நீர் கொண்டு ஆராதித்துவிட்டு அதன் பின்னரே சாப்பிட துவங்குவர். இது போன்று செய்வதால் நாம் உண்ணும் உணவு புனிதப்படுவதாக அவர்கள் நம்பினர். ஆனால் இப்போ நாம் திருமணம் முடிந்து வந்த பிறகு அந்த மாப்பிள்ளையை நிற்க வைத்து திருமண பெண்ணின் தங்கைகள் பண்ணும் அளப்பறைகளுக்கு அளவே இல்லாமல் போய்விட்டது. அப்படித்தான் இங்கு ஒரு பெண்ணும் ஆரத்தி எடுப்பது புதுவிதமாக இருந்தது. அதாவது மாப்பிள்ளையை ஆரத்தி எடுத்துவிட்டு, இந்த வெள்ளித்தட்டு பெருந்தட்டு உங்க வெள்ள மனசு போல பொன்னும் பொருளும் அள்ளி கொடுங்க மச்சான் என்றும், பணம் இல்லை என்றால் போன் பே ஜிபே கூட பண்ணுங்கள் என்று ராகமாக ஆரத்தி புதுவிதமாக எடுக்கிறார். கையில் பணம் இல்லை என்று சொல்லிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் கிரெடிட் கார்டு இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நம்பர் சொல்லிவிடுங்கள் என்று ஆரத்திக்கு வசூல் பண்ணும் காலம் இப்பொழுது வந்துவிட்டது. ஆனால் அவர் மச்சான் மச்சான் என்று சொல்லுவது நன்றாகத்தான் உள்ளது. இருந்தாலும் ஆரத்தி எடுப்பதன் அர்த்தமே வேறு. அதை பார்ப்போம் இப்பொழுது. அதாவது ஆரத்தி எடுப்பது என்றால் ஒரு தாம்பாள தட்டில் தண்ணீர் மஞ்சள் அரைத்து சேர்த்து அதில் சிறிது சுண்ணாம்பு சேர்த்து கலக்க வேண்டும். மஞ்சளும் சுண்ணாம்பும் கலந்த தண்ணீருக்கு சிவப்பு நிறம் வருகிறது. இதை ஒரு பரந்த பாத்திரத்தில் எடுத்து அதற்கு இரு பக்கங்களிலும் இரண்டு தீச்சுடர் எழுப்பி சம்பந்தப்பட்ட நபரின் உடலுக்கு சுற்றும் 3 முறை சுற்றி விடுவதையே ஆரத்தி என்று கூறுகின்றோம். ஒவ்வொரு மனிதனை சுற்றிலும் ஆரா என்ற சூட்சும பகுதி இருக்கிறது. மனிதனுக்கு ஏற்படும் திருஷ்டி மற்றும் அவனை சேரும் தீய கிருமிகள் ஆகியவை அந்த சூட்சும பகுதியில் முதலில் பதிந்து பின்னரே அவனுள் புகுகின்றன. திருமணம், குழந்தை பெறுதல், வெற்றியடைதல் ஆகியவற்றால் பலருடைய திருஷ்டி மணமக்கள், தாய் சேய், வெற்றியாளர் மீது அதிகம் விழ வாய்ப்பு கூடுதலாக உள்ளது. மஞ்சள் மற்றும் சுண்ணாம்புக்கு கிருமிகளை அழிக்கும் திறனுண்டு என்பதை நாம் கண்டறிந்துள்ளோம். அந்த நபரின் மேல் வந்து சேர்ந்திருக்கும் விஷ அணுக்களை அழிப்பதே ஆரத்தியின் உத்தேசம். ஆரத்தி எடுப்பதன் மூலம் நம் உடலில் சேரும் விஷ அணுக்களை அழித்து நம் நலன் பேணுவதோடு பிறருக்கும் அந்த விஷக்கிருமிகள் பரவாது தடுக்கிறது. வீட்டினுள் நுழையும் முன்பே ஆரா சரீரத்தில் சேர்ந்துள்ள திருஷ்டி மற்றும் கிருமிகளை அகற்றி தூய்மைப்படுத்திய பின்னரே சம்பந்தப்பட்டவர்களை வீட்டுக்குள் அழைத்துக் கொண்டு போகும் வழக்கம் உள்ளது. எனவே அதுபோல் ஆரத்தி எடுக்கும் போது பொருளறிந்து சரியான பாவனையுடன் செய்வது முக்கியம்.
இந்த வெள்ளித் தட்டு பெருந்தட்டு உங்க வெள்ள மனசு போல பொண்ணும் பொருளும் அள்ளி நிறைங்க மச்சான், அள்ளி நிறைங்க மச்சான் தங்க காசுகளை. போன் பே பண்றீங்களா, ஜிபே பண்றீங்களா, எது வேணாலும் பரவாயில்ல மச்சான், கிரெடிட் கார்டு கொடுத்தாலும் எங்களுக்கு ஓகே தான். மறக்காம பின் நம்பர் மட்டும் சொல்லிட்டு போங்க மச்சான். ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, அத்தை பெத்த மச்சானுக்கு நாங்க எடுக்கும் ஆராத்தி. போடுங்க. என்ன இது ஒத்தையா தரீங்க? என்ன இது? கட்டுங்க கட்டு, நோட்டு கட்டுங்க. 500 ரூபா நோட்டு கட்டு. எனக்கு ஃபுல்லா நிறையணும், ஃபுல்லா நிறையணும். எனக்கு தெரியாது, எங்க அக்கா வேணும்ல, ஃபுல்லா நிறைச்சிட்டு வாங்கிட்டு போங்க.
கார்டு இருக்கு, ஓகேவா?
கார்டு கொடுங்க, பின் நம்பரோட சொல்லிட்டு கொடுத்துட்டு போங்க. கிரெடிட் கார்டு கொடுங்க, டெபிட் கார்டு கொடுங்க, பின் நம்பரோட கொடுத்துட்டு போங்க.
அப்புறமா லோன் கட்டிடுறியா?
போடுங்க போடுங்க.
போட்டுட்டா?
ம்.
இந்தா பாத்துக்கோ.
எங்க இதுல ஒண்ணும் இல்ல.
அச்சச்சோ, ஒண்ணும் இல்லையா? நான் குடுக்கறத கொடுத்துட்டு நீங்க எங்க ஒளிச்சு வச்சிட்டீங்கப்பா, எனக்கு தெரியாது.
எங்க எங்க? அதுல தெரியாது. ஒரு அக்கா உங்களுக்கு தான்.
பொட்டு வைங்க. வாங்கண்ணா, முன்னால வாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.